மக்களே, இந்த வீடியோவில் WILD-CARD ENTRY பற்றி தான் பேச போகிறோம். WILD-CARD ENTRYக்கு அப்புறம் ஷோ அடுத்த கட்ட நகர்வுக்கு போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போகும். ஏன்னு கேட்டிங்கன்னா வெளியில் நம்மள ஒருத்தரை இவங்க ஷோவை பார்த்துட்டு போகிறாங்க. உள்ளே போயிட்டு உள்ளே இருக்கிற ஒவ்வொருத்தரோட முகத்திலையும் டைரக்டாக நீ இப்படிதான், நீ பெருசாக நினச்சிட்டு இருக்கிற மாதிரிலாம் இல்லை, வெளியில் இப்படி தான் உன்னை போர்ட்ரேட் ஆகிருக்கு, நீ ஓவராக பண்ணுற, நீ எதுக்கு வந்தனே தெரில, இந்த மாதிரி இருக்கும். டைரக்டாக அடிச்சாங்கன்னா உள்ளே இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே அள்ளுடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிக் பாஸில் வந்து யார் உங்களுக்கு பிடிக்கும்? விஜய் பார்வதி ஒஸ்ட்டு அப்படின்னு நினைப்பீங்க, இவங்க பெஸ்ட்டு, இவங்க ஒஸ்ட்டுன்னு நினைப்பீங்க. நீங்கள் கமெண்ட் பண்ண கமெண்ட் பண்ண தான் அடுத்தடுத்த நம்ம கண்டென்ட்டை கிரியேட் பண்ண வசதியாக இருக்கும். WILD-CARD ENTRYக்கு அப்புறம் பெரிய மாறுதல் நடக்குமா ப்ரோ அப்படின்னா நடந்தால் நல்லாயிருக்கும். எனக்கு வெளியில் அவங்கெல்லாம் பேசிட்டு போனதை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பேசிட்டு போகிறாங்க. ஒரு விஷயம் மட்டும் கன்ஃபார்ம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா WILD-CARD ENTRY title அடிக்க வாய்ப்புகள் குறைவு. என்ன ப்ரோ சொல்கிறீங்க? ஆமாம், வெளியில் ரொம்பவே பயங்கரமாக அப்படி உள்ளே போனால் நான் முகத்திரையை கிழிச்சிருவேன், தாறுமாறாக பண்ணுவேன், சம்பவம் பண்ணுவேன், வெயிட்டாக இருக்குது இப்படிலாம் சொல்லிட்டு போவாங்க. உள்ளே போய் ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு தான் அவங்களுக்கு கண்டென்ட்டே இருக்கும். பிபிஎல்லாம் ஒரு டீம் வந்து ஒரு டாஸ்க் கொடுத்துருக்கோம், அதை கொண்டுட்டு போய் ரெண்டு நாள் பயங்கரமாக உடைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அந்த கூட்டத்தில் ஒரு ஆளாக இவங்களும் கோவிந்தா போட்டு அப்படியே கூட்டத்தோட கூட்டமாக போயிடுவாங்க. என்ன ப்ரோ சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் போயிட்டு இருக்கிறவங்களுக்கு மத்தியில் WILD-CARD ENTRY தரமான சம்பவம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இவங்க வேற லெவலில் பண்ண பண்ண ஸோ அடுத்த கட்டத்துக்கு நகரும். அப்படி மக்களின் கூறலாம். இப்போ WILD-CARD பெரிய லெவலில் சொல்லிட்டு போனவங்க உள்ளே போய் பண்ணுவாங்களான்னு இனி வரும் காலங்களில் பார்க்கலாம். பிக் பாஸ் பற்றி உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிக் பாஸ் பற்றின லைவ் அப்டேட் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் மக்கள்.